ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது மக நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுடைய குண இயல்புகள் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். மக நட்சத்திரம் இருபத்தேழு நட்சத்திரங்களில் பத்தாவது நட்சத்திரம். இதனுடைய அதிபதி கேது பகவான். மக நட்சத்திரத்தினுடைய ராசி சிம்மம், சிம்மத்தின் அதிபதி சூரியன். நட்சத்திரத்தின் பொதுவான குணங்கள் நான்கு பாதங்களில் பிறந்தவர் அனைவருக்குமே பொதுவாக இருக்கும். பயணங்களில் விருப்பம் கொண்டவர்கள், சங்கீத கலையில் ஆர்வம் அதிகம், வாசனை பொருட்களில் விருப்பமாக இருப்பார்கள், செல்வம் பொருள் சேர்க்கையில் ஆர்வம் உள்ளவர்கள், அறவழியில் நடப்பவர்கள், குறைவான உறக்கம் நேரம் கொண்டவர்கள், ரொம்ப நேரம் தூங்க மாட்டாங்க, எதையும் சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு மனப்பான்மை இவர்களிடத்திலே உண்டு. கல்வி கற்பதில் அதிக நாட்டம் உள்ளவர்கள், சத்தியத்தை வெளிப்படையாக பேசக்கூடியவர்கள். மக நட்சத்திரத்தின் முதல் பாதத்திலே பிறந்தவர்களுக்கு பொதுவான குண இயல்புகளுடன் சிவந்த கண்களை உடையவர்களாக இருப்பார்கள். சிவந்த நிறம் உடையவர்கள், அறிவு நுட்பம் அதிகம், பொருள் சேர்ப்பதில் அதிகமான நாட்டம், உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். நட்சத்திரத்தின் இரண்டாவது பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நற்குணங்கள் அதிகமாக இருக்கும். பொருள் செலவழிப்பதில் விருப்பம் அதிகம், அழகிய கண்களை உடையவர்களாக இருப்பார்கள். உடல் பலவீனம் இருக்கும். கலைத்துறையில் விருப்பம் கொண்டவர்கள், நண்பர்கள் மீது பற்று கொண்டவர்களாக இருப்பார்கள். மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் உடல் பலம் உடையவர்களாக இருப்பார்கள். கெட்ட செயல்களில் ஈடுபடுவார்கள். சில சமயத்திலே அமைதியான போக்கை கொண்டவர்கள், பிடிவாதம் உடையவர்கள், எவருக்குமே அஞ்ச மாட்டாங்க, செயல்தீரம் உடையவர்களாகவும் இருப்பார்கள். நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சுயநலம் உடையவர்களாக இருப்பார்கள். மகளிரின் பேச்சு கேட்டு நடப்பார்கள். சிறந்த மனைவி அமைய பெற்றவராகவும் இருப்பார்கள். இன் சொற்களை பேசும் இயல்புடையவர்கள், முன்கோபம் உடையவர்களாகவும் இருப்பார்கள். திருமணம் பொருத்தம் பார்க்கும் பொழுது மக நட்சத்திரத்துக்கு உண்டானது ரா ராட்சச குணம். விலங்கு எதுன்னா ஆண் எலி, மரம் வந்து ஆலமரம், ஆண் கழுகு, இதுதான் பட்சி. வழிபாடு: வியாழக்கிழமையில் அனுமனுக்கு வெண்ணெய் சாற்றி வெற்றிலை மாலை சாற்றி தயிர் சாதம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். ஹனுமன் வழிபாடை தவிர விநாயகருக்கு வழிபாடு செய்வது இன்னும் சிறப்பு. யமகண்ட வேளையில் வியாழக்கிழமையில் அருகம்புல் சாற்றி அர்ச்சனை செய்வது மிகவும் சிறப்பு. சரஸ்வதி வழிபாடு கூட ரொம்ப சிறப்பானது. சிற்றன்னம் அப்படின்னு சொல்லக்கூடியது தயிர் சாதம், புளியோதரை, எலும்பிச்சம் சாதம், இப்படி சிற்றன்னங்களை நைவேத்தியம் செய்து குழந்தைகளுக்கு பிரசாதமாக கொடுக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.